பாரத தேசத்தின் மகோனதமான புராண இதிகாசங்களை முழுமையாக அறிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் tilak.
மைந்தன் என்ற உறவில் ராமன் உங்கள் திருவடிகளை வணங்குகிறான். மன்னர் என்ற முறையில் உங்கள் விருப்பம் போல் நடக்க வந்திருக்கிறான். கட்டளையிடுங்கள்.
ராமா, சபையில் அமர்ந்திருக்கும் சான்றோர்களும் அமைச்சர்களும் மக்கள் பிரதிநிதிகளும் ஏகமனதாக இன்று எடுத்த முடிவுப்படி அன்பும் பண்புகளும் அமைந்த உனக்கு யுவராஜ பட்டாபிஷேகம் நிச்சயித்திருக்கிறது. சிறப்பான உன் குணங்களை ஆராய்ந்து சபை கூடி எடுத்த முடிவு நேர்மையாக ஆட்சி செய்வாய் என்று எதிர்பார்க்கிறது. மக்களை நீ மதிக்கின்ற காரணத்தால் ராஜ பதவி நீ ஏற்றால் நாட்டின் அமைதிக்கும் அனைத்து மக்களின் வாழ்வுக்கும் எந்த ஒரு பிரச்சனையுமே இருக்காது. உன்னுடைய வீரத்தின் துணையால் நாடு பயமின்றி இருக்கும். ஆகையால் நீ யுவராஜ பதவியை ஏற்றுக்கொண்டு அந்த பதவியை பெருமைப்படுத்து.
முனிவரே, மறுத்துச் சொல்வதற்கு மன்னியுங்கள். முடிவெடுத்தது சரியல்ல என்பது எனது தாழ்மையான கருத்து. அன்புக்குரிய தந்தை அவருடைய நேர்மையால் ஆட்சி செய்து ஆண்மையாளராக மூவுலகத்திலும் தன்னை பேச வைத்திருக்கிறார். இப்படி ஒரு சாதனையாளர், கீர்த்தி மிக்கவர் இருக்கும்போது அந்த பதவியில் அமரும்படி என்னை வற்புறுத்துவதா? மன்றம் எப்படி முடிவெடுத்தது? என் தந்தை இன்று வரை இந்த மக்களை தன் மக்களை விட அதிகமாக நேசித்து வருகிறார். அவருடைய திருவடிகளில் என்னை அர்ப்பணித்துக் கொள்வேனே தவிர மன்னரின் ஸ்தானத்தில் அமர மாட்டேன். இந்த அயோத்தியிலே அவரை நீக்கி அவரிடத்தில் நான் அமர்வதா? பெருமைப்படுத்துவதாக நினைத்த பெரியோர்கள் என்னை சிறுமைப்படுத்துகிறீர்கள். ஆனால் உங்களைச் சொல்லி குற்றமில்லை. பக்குவமற்ற என் நடவடிக்கையில் தான் ஏதோ குறை இருக்கும் மன்றம் இந்த முடிவுக்கு வருவதற்கு.
இதில் மன்றத்தின் தவறு ஏதுமில்லை ராமா. இந்த முடிவெடுத்தவன் நான் தான். மிக நீண்ட என் வாழ்வு பயணத்தில் நினைத்தபடியெல்லாம் போகம் அனுபவித்து எண்ணற்ற வேள்விகள், தர்ம காரியங்கள் செய்துவிட்டேன். இன்னும் எவ்வளவு நாட்கள் தான் ஆட்சி கட்டிலில் அமர்ந்து பணியாற்ற முடியும்? மக்கள் சேவை என்ற நல்ல பணிக்கு முடிவே கிடையாது. நான் முதுமை பிராயத்தை அடைந்து விட்டேன். அதனால் மக்களுக்கு சேவை செய்யும் பொறுப்பினை உன் தோள் மீது சுமத்தி நான் ஓய்வு பெற்றுக் கொள்ள விரும்புகிறேன்.
மக்களுக்கு சேவை செய்ய ராஜ பதவியை ஏற்றுக்கொண்டு ஆட்சி கட்டிலில் அமர வேண்டும் என்பதில்லையே. ஜனசேவையை நான் உங்கள் அருகிலிருந்து கொண்டு செய்ய முடியும்.
ஆண்டவன் உங்களுக்கு நீண்ட ஆயுள் தர வேண்டும். இந்த ராமன் தங்களுக்கு தலை வணங்கி அயோத்தி மக்களுக்கு தொண்டாற்றுவேன். பிரபு, என்னை தங்களுக்கு சேவை செய்வதிலிருந்து தடுத்து விடாதீர்கள்.
ராமா, உன்னால் தான் இப்படி பேச முடியும். ஏனென்றால் நீ பண்பின் வடிவம். ஆனால் ராமா, என் மீது உனக்குள்ள மதிப்பில் ஒரு மன்னவனின் முதுமையை மறந்து விட்டாய். மைந்தா, தந்தையை நண்பனென்ற முறையிலே நல்லது செய்ய வேண்டுமென்ற நினைப்பிலே என் நிலைமையை சிந்தித்து பார்த்தாயானால் இந்த பேச்சு வந்திருக்காது. ராமா, உன் பேச்சில் மைந்தனின் பாசம் இருக்கிறது, மித்திரனின் பரிவு இல்லை.
பிரபு, எப்படி நீங்கள் என்னை பற்றி இந்த அபிப்பிராயத்தில் பேசுகிறீர்கள்?
இதற்குரிய பதிலை நான் சொல்கிறேன் ராமா.
சொல்லுங்கள் குருதேவா.
இந்த உலக வாழ்வில் நான்கு நிலைகளிலே பிறவியின் அர்த்தம் பேசப்படுகிறது. தர்ம, அர்த்த, காம, மோட்சம் என்று. வீரபுருஷன் தனக்குரிய தர்ம, அர்த்த, காம சாதனைகளையெல்லாம் செய்து முடித்த பிறகு அவனுடைய இறுதி கடமையாக வருவது அவனுக்குரிய ஆன்மீக தனிமை வாழ்க்கை. இந்த ஜீவனும் ஆத்மா எந்த வழியாக உடலுக்குள் வந்ததோ அந்த உடல் ஒரு நாள் உயிரற்று விடுகிறது. இற்ற உயிர் அதன் பிறகு இந்த உடலை விட்டு எங்கே ஏன் செல்கிறது? அதை பற்றி ஆராய்வது, அடுத்து செல்ல வேண்டிய வழியை சீராக்குவது இந்த பிறவியின் புனித கடமை. இதை செய்யாமல் மரணம் நேர்ந்து அவன் உலகத்திலிருந்து போவதற்கு முன் அவன் சுயமாக இந்த பாச பந்தங்களிலிருந்து விடுபட்டு தன் ஆத்மாவை பரமாத்மாவிடம் சேர்க்க முயற்சி எடுக்க வேண்டும். ஏன் உன் தந்தை வானப்பிரஸ்த வாழ்க்கை ஏற்று பரலோகம் போகும் பாதையை செப்பனிட வேண்டாமா? தந்தை பாசத்தில் நீ அவருக்கு தடையாகவும் தடையாகவும் இருக்கலாமா? ராமா, இந்த பிரச்சனையில் மைந்தன் என்ற கோணத்தில் உன் அபிப்பிராயம் ஏற்புடையது. ஆனால் நினைவிருக்கட்டும், கடமை பாசத்தை விட மகத்தானது. இப்போது ஏற்பதுதான் உன் கடமை. பாசத்தையும் குழப்பத்தையும் விட்டுவிடு.
குருதேவா, என் வாழ்வில் சிக்கலான பிரச்சனைகள், என் மனது அதனால் தடுமாறுகிறது. இப்போது நான் என்னதான் செய்வது எனக்கே தெரியவில்லை.
ராமா, குரு என்ன சொன்னாரோ அதில் தான் என் நன்மை இருக்கிறது. குரு ஆணை ஏற்றுக்கொள். நிலையற்ற வாழ்வில் நிலையானதை பெறுவதற்கு கடமையென கருதி உதவி செய். ராமா, இது இந்த மன்னவன் யாசிப்பது, என் மகனிடம் பிரார்த்திப்பது.
இல்லை இல்லை மன்னவா, இல்லை இல்லை. நான் உங்கள் மைந்தன், மக்களில் ஒருவன், இரண்டு வகையிலும் உங்களுக்கு கடன் பட்டவன். தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை. இதுதான் ராமனின் ஜீவலட்சியம். தங்கள் ஆணைக்கு தலை வணங்குகிறேன்.
ராமா, இப்படி தந்தையின் முன்பாகவே ஒரு மைந்தனை பற்றி நாடும் நல்லவரும் புகழுவதை செவியார கேட்பதை விட வேறு இன்பம் உண்டா? குருதேவா, இனிமேல் ராமனுக்கு பட்டம் சூட்டும் கருத்தினில் சிந்திப்பதற்கு காரணமேதும் இல்லையே.
சபையில் அனைவரின் சம்மதத்துடனும் இதை விரைவில் நிறைவேற்றுங்கள்.
மனதார என் சம்மதத்தை தெரிவிக்கிறேன்.
சபையோரின் ஆசை ஸ்ரீராமனின் பட்டாபிஷேகத்தை கண்ணார கண்டு செல்ல வேண்டும் என்பதுதான்.
நாளை சந்திரனும் பூச நட்சத்திரத்தில் பூரணமாய் இருக்கிறார். ஆகையால் அபிஷேகத்திற்கு நாளைதான் சிறப்பான நாள்.
நாளையா? இத்தனை விரைவில்? பரதனும் சத்ருக்னனும் இங்கு இல்லை.
ராஜகுமாரன் பரதன் நாளையே திரும்ப முடியாது. மந்திரி என்ற முறையில் என் கருத்து, நல்லதை நேரத்தே செய்வது நல்லது.
இன்னொரு முகூர்த்தம் அண்மையில் இல்லை. அதனால் இன்றே எல்லாருக்கும் அறிவித்து விடுங்கள். நாளை உதயத்தில் ஸ்ரீராமன் பட்டாபிஷேகம் என்று.
அமைச்சர் சுமந்திரரே, குருதேவர் வசிஷ்டர் மகரிஷி ஜாபாலியின் ஆலோசனை கிணங்க நாளை பட்டாபிஷேகத்துக்கு ஆயத்தம் செய்யுங்கள். ராமா, நீயும் குருதேவரின் ஆணைக்கிணங்க ஒரு சில விரதங்களை ஏற்க வேண்டும்.
என்ன என்ன சொல்கிறாய் அம்மா சுமித்ரா? ராமனுக்கு, என் மைந்தன் ராமனுக்கு ராஜ்யாபிஷேகமா?
ஆமக்கா, லக்ஷ்மணன் தான் இது பற்றி சொன்னான்.
ஆம் பெரியம்மா, மன்னரே ராஜ்யசபையில் இந்த முடிவை அறிவித்தார். சாமந்தர்கள், மந்திரிகள் அனைத்து மக்களின் முன்னிலையிலும் நாளை காலையில் ராமண்ணாவுக்கு ராஜ்யாபிஷேகமாம்.
ஆஹா, ஏ பக்த ரட்சகனே, ஏ கமலக்கண்ணனே, இதெல்லாம் உன் கருணை.
இதோ ராமண்ணாவும் வந்துவிட்டார்.
அம்மா, மன்னர் சொன்னார், நாளை எனக்கு பட்டாபிஷேகமாம். உங்கள் திருவடிகளை வணங்கி வாழ்த்து பெற வந்தேன்.
சிரஞ்சீவியாக இரு. அயோத்தி ராஜ்யலட்சுமியின் நல்லாசியோடு பெற்றோரையும் பந்து மித்திரர்களையும் இந்த மக்கள் சமுதாயத்தையும் கண்ணுக்கு இமையாக காத்திரு.
வாழ்த்துங்கள் அம்மா.
சிறப்போடு இரு. யுவராஜனாக சூரிய வம்சத்தின் புகழ் கொடியை நீ இன்னும் உயர்த்து.
மாறாத பக்தியுடன் பகவான் விஷ்ணுவை ஆராதித்ததின் பலனைக் கண்டேன். குரு அருள் திரு அருளாக இருந்து உனக்கு சூரிய வம்சத்தை காத்து நிற்கும் சக்தியை அது வழங்கட்டும்.
மாதா, உங்கள் ஆசீர்வாதங்கள், உங்களுடைய பூஜா பலங்கள் தான் ராமனின் பலம், ராமனின் பாக்கியம், ராமனின் வாழ்க்கை படகுக்கு பாதுகாப்பு.
லக்ஷ்மணா, நேற்று வரை நீ உன் பெரிய அண்ணாவின் அன்பு தம்பியாகவே வளர்ந்து விட்டவன். மகனே, நாளை முதலாக நீ ராமனுக்கு தம்பி அல்ல, ராமனின் சேவகன், ராமனின் மெய்க்காப்பாளன், லட்சிய ராஜபக்தன். நினைவிருக்கட்டும், நாளை முதல் ராமன் உன் பிரபு.
உண்மையில் எனக்கும் லக்ஷ்மணனுக்கும் ஏற்றத்தாழ்வு இல்லை அம்மா. லக்ஷ்மணன் என்னுடைய இன்னொரு அந்தராத்மா. எப்படி நானோ அப்படியே லக்ஷ்மணனும். உயர்வும் உன்னதமும் பெறும்போது லக்ஷ்மணனுக்கும் இயல்பாகவே அதில் சமபங்கு உண்டம்மா. லக்ஷ்மணா, ராமனின் ஜீவன், ராமனின் பெருமை தம்பி உன்னுடையதுதான்.
பிரபு, பிறவி எடுத்த பயனே தங்கள் பணி செய்து கிடப்பதென்று நான் நம்புகிறேன். அது தொடரும்.
ராமா, லக்ஷ்மணா, இந்த சந்தோஷமான செய்தியை சீதைக்கும் ஊர்மிளைக்கும் சொல்லுங்கள்.
ஆம் பெரியம்மா, ராஜமாளிகையில் இந்த விஷயம் என்னை தவிர யாருக்கும் தெரியாது. வாருங்கள் அண்ணா, வணக்கத்துக்குரிய அண்ணியார் கேட்டால் சந்தோஷப்படுவார்கள்.
தந்தையே, ஆண்மையில் சிங்கம் போன்ற நீங்கள் ஆழ்ந்த மௌனத்தில் இருப்பது அழகல்ல. ராமனிடம் ஒளிக்காமல் சொல்லுங்கள் உங்கள் விருப்பங்களை. என்னை மைந்தனாக கருதாது ஒரு நண்பனாக நினையுங்கள். அன்போடு சொல்வீர்களே, ராமா, நீ என் நண்பன் என்று. மன்னரின் துயர் தீர்க்க என் உயிரையும் தருவேன்.
ram.
மாதா, தாங்களும் மனவேதனையோடு இருக்க காரணம் என்ன? இருவரின் துயரமும் நீங்குவதற்கு செய்ய வேண்டியதென்ன?
முதலிலேயே சொன்னேனே, நீ சம்மதிப்பதை பொறுத்து இவருடைய துயரம் நீங்க வழி கிடைக்கும்.
மாதா, ராமனிடம் சந்தேகமா? அப்பாவின் ஆணையை மதிக்காமல் இருப்பேனா?
பிரச்சனையின் நிலை அது.
மாதா, இந்த ராமனை பாசத்தோடு பரிவோடு வளர்த்தீர்களே, ராமன் மேல் ஏன் இந்த சந்தேகங்கள்? மன்னிக்க முடியாத குற்றம் இழைத்திருக்கிறேன். அதனால் தான் மன்னவரும் மௌனமாக இருக்கிறார். மாதாவுக்கும் என் மேல் சந்தேகங்கள்.
இல்லை ராமா, எனக்கு நன்றாக உன்னை தெரியும். வாய்மையே உனது வாழ்வு என்று மன்னருக்கு
மன்னருக்கு என்னம்மா? அம்மாவே என்னை சந்தேகித்தால் ராமன் தன் தோலை உரித்து செருப்பாக்கி உங்களுக்கு போடுவான். பிள்ளை இடத்தில் அம்மாவுக்கும் எல்லா உரிமையும் உண்டு. தந்தையார் பேசத் தயங்கினால் அவர் சார்பிலே அம்மா சொல்லுங்கள். பிரச்சனைகள் தீர்ந்தால் போதும்.
சொல்லுங்கள் என்று நீ கேட்பதால் சொல்கிறேன். இந்த மன்னவர் எனக்கு இரண்டு வரங்களை தந்தார். அவைகளை நீ தேவைப்படும் போது கேட்கலாம் என்றார். நான் இன்று அவரிடம் அந்த இரு வரங்களை கேட்டேன். அப்பாவுக்கு இப்போது வரம் தருவதற்கு பிள்ளை பாசம் குறுக்கே வந்து மறைக்கிறது. அதை தர மறுத்தால் வாய்மையும் நேர்மையும் சிரிக்குமே என்று தயங்குகிறார். அயோத்தி மன்னர் இந்த தர்ம சங்கட நிலைமையினால் உண்மை நிலையை உன்னிடம் சொல்வதற்கு வெட்கப்படுகிறார்.
அந்த இரு வரங்கள் என்ன மாதா?
முதல் வரம், உனக்கு பதிலாக பரதனுக்கு பட்டாபிஷேகம்.
அடுத்த வரம்?
அடுத்த வரம், துறவிக் கோலத்திலே உனக்கு பதினான்கு வருடங்கள் வனவாசம்.
மாதா, இந்த சிறிய பிரச்சனைக்கு இத்தனை விவாதங்களா? இது பெருமைக்குரிய வாய்ப்பல்லவா? ஒரே நேரம் அம்மாவின் ஆசைகளை, அருமை தந்தை வழங்கிய வரங்களை செயலாக்கும் பேறு எந்த ஒரு மகனுக்கும் கிடைக்காத பேரல்லவா? பரதனுக்கு ராஜ்யத்தை அளிக்க ராமனுக்கு யாருடைய ஆணையம் தேவையில்லை. அவனை போன்ற அன்பு தம்பிக்கு மனப்பூர்வமாக ராமன் அதை தருவான். அடுத்து வனவாசம். முன்னர் செய்த புண்ணியத்தின் பலன்தான் உங்கள் விருப்பமாக எழுந்து பிறர்க்கரிய வாய்ப்பினை தருகிறது. அங்கே ஞானத்தில் பழுத்த மகான்கள் முனிவர்களின் தரிசனம் பெறுவேன். அந்த தரிசனத்தால் புத்துணர்வு புலனடக்கம் பெறுவேன். அம்மா, மகத்தான நன்மைகளல்லவா தேடி வருகிறது. மன்னரின் ஆணைப்படி நடத்தல், மாதாவின் ஆசைப்படியே என் தம்பிக்கு ராஜ்யம் தருதல், நான் துறவு பூண்டு வனம் செல்லுதல். மாதா, இதுதானே பிரச்சனைகள். இன்னும் ஏதாவது மன்னருக்கு?
இல்லை மைந்தா, உன்னுடைய சம்மதத்தில் பரதனுக்கு ஆட்சி, மன்னருக்கு இதை தவிர வேறு துயர் இல்லை. அவருக்கு நீயே சொல்லிவிடு, கொடுத்த வாக்கை காப்பாற்ற உன்னை வனம் செல்ல ஆணையிடுங்கள் என்று. நாளை அவப்பெயர் என் மன்னவருக்கு வரக்கூடாது.
மன்னவரே, உங்கள் விருப்பங்களை நான் அறிந்தேன். அதை திரும்பவும் உங்கள் வாய்மொழியாக எனக்கு சொல்ல வேண்டியதில்லை. ஒரு மைந்தனின் முதற்கடமையே அவன் தனது தந்தையின் ஆசைகளை அறிந்து அதன்படி நடந்து கொள்ளுதல். மிகவும் வேதனை, எப்படி சொல்ல? தந்தையே, சின்ன விஷயங்களை பெரிதுபடுத்தி தாங்கள் இப்படியெல்லாம் சிரமப்படலாமா? தந்தையே, ராமனிடம் உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா? நான் நடந்து கொள்ளும் முறையிலும் சந்தேகம்தானா? மைந்தனை மனமாற வாழ்த்துங்கள். தாழ்மையுடன் சொல்கிறேன், மறுமொழி கூறாமல் வனம் போவேன்.
தாம் பெற்ற மைந்தர் என்ற உரிமையில் வனம் செல்ல ஆணையிடுங்கள். தந்தை சொல் மிக்க மந்திரமில்லை என்ற ராமனின் ஜீவ லட்சியத்தில் நின்று கடமையை நான் காத்துக்கொள்ள என் மாதாவிடத்திலும் மாதா சுமித்ராவிடத்திலும் ஆசி கேட்டு வனம் செல்லும் முன்னால் தாழ்பணிந்து நான் விடை கேட்க மீண்டும் வருவேன். சரி அம்மா, போக விடை கொடுங்கள். எதற்கு? இனிமேல் இதற்கு அவசியமில்லை.
ராமா, நல்ல சமயம் பார்த்து வந்தாய். இரவு முழுவதும் விஷ்ணு நாம ஜபம் செய்தேன். இரு, அம்மாவின் கையால் மங்களகரமான குங்குமத்தை திலகமாக இட்டு விடுகிறேன். உட்கார், ஆசனத்தில் உட்கார். பகவானின் பிரசாதத்தை எடுத்து வருகிறேன். ஏன் நிற்கிறாய்? உட்கார்.
இல்லை அம்மா,
போக வேண்டுமா?
இனி இதன் மேல் உங்கள் மைந்தன் உட்காரக்கூடாது.
அரியாசனத்தில் அமர்கின்ற நேரத்தில் அம்மா அளிக்கின்ற இதன் மீது உட்காரக்கூடாதா?
அம்மா, தங்களுக்கு புரியாததில்லை. ராமனுக்கு தர்பாசனத்தில் அமரும் வேளை வந்திருக்கிறது.
தரணி ஆளச் செல்கிறாயா? தவம் செய்யவா?
ஆம் தாயே. மன்னர் முனிவர் கோலம் பூண்டு என்னை வனவாசம் செல்லென்றார். பதினான்கு வருடம் நான் வனம் செல்வேன். எனக்கு பதிலாக அயோத்தியின் அரியாசனத்தை பரதனுக்கு தருகிறார்.
சிரிக்காமல் சொல்லி அம்மாவை சிரிக்க வைக்கிறாயா?
மாதா, இல்லை, நடக்க இருக்கிற உண்மை. மைந்தனுக்கு தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை. இன்றே நான் வனம் போகிறேன்.
இதெல்லாம் பொய், இதெல்லாம் பொய், இதெல்லாம் பொய், இது பொய்.
அம்மா, அம்மா, கலங்காதீர்கள் அம்மா. அயோத்தியின் மகாராணியார் இப்படி கலங்கி போவது இயல்புக்கு உரியதல்ல.
போகட்டும். இது இதெல்லாம் இதற்கு யார் செய்த கொடுமை? ராஜ்யாபிஷேகத்துக்காக அவர்தானே சிந்தித்து சீராக முடிவெடுத்தார். அவர்தானே குலகுரு குருநாதர் மகரிஷி வசிஷ்டரை நெருக்கத்திலே நல்லதொரு நேரம் பார்க்க சொன்னவர். பின் ஒரே இரவுக்குள் ஏன் நிச்சயித்ததை நிராகரிக்கிறார்? ஏன்? பெற்ற என்னை விட கைகேயி தானே உன்னிடம் அதிக பிரியம் வைத்திருந்தாள். மன்னரின் இந்த முடிவை அவள் ஏன் தடுக்கவில்லை? ஏன்?
இந்த முடிவு மகாராணி அன்னை கைகேயி சொல்லித்தான்.
கைகேயா,
ஆம் மாதா, மன்னர் அவர்கள் தேவாசுர யுத்தத்தின் போது அன்னை கைகேயிக்கு இரு வரம் தந்திருக்கிறார். இப்போது அன்னை அந்த வரங்களை பெற்றுக்கொண்டார். பரதனுக்கு பட்டாபிஷேகம், இந்த ராமனுக்கு பதினான்கு வருடம் வனவாசம். மாதா, இன்றே நான் செல்ல வேண்டியிருக்கிறது. அதற்காக மைந்தன் விடைபெற வந்திருக்கிறேன் மாதா.
பதினான்கு வருடங்கள் வனவாசம் செல்கிறாய். அதற்கு மகனே, அம்மாவிடம் நீ விடை பெற வந்தாயா? இத்தனை வேகத்தில் மின்னல் கூட செயல்படாதே மைந்தா. உனது உனது இந்த பேச்சின் மீது உன் தாய்க்கு நம்பிக்கை இல்லை. எத்தனை சாதாரணமாக சொல்கிறாய் வனவாசத்தை. வனவாசம் என்றால் அர்த்தமாவது அறிவாயா என் மகனே? நீ சென்று விட்ட பிறகு உன் பிரிவை நான் தாங்க வேண்டுமா? இல்லை, இல்லை, என்னை விட்டு நீ செல்லக்கூடாது, என்னை விட்டு நீ செல்லக்கூடாது, என்னை விட்டு நீ செல்லக்கூடாது.
போ என்று மன்னரின் கட்டளை மாதா.
மகாராணிக்கும் கட்டளையிட உரிமை இருக்கிறது. மாதா ஆணையை மீறி நீ எங்கும் செல்லக்கூடாது.
மாதாவிடமிருந்து தானே கட்டளை பிறந்திருக்கிறது. மாதா கைகேயி தானே இவ்வாறு கட்டளையிட்டது.
கைகேயி சொன்னால் சுயநலம்தான். அவள் கட்டளையை ஏன் மதிக்கிறாய்?